இது வந்து நாளைக்கு எங்களுக்கு நடந்ததுன்னு சொன்னால், அது நாளைக்கு வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நடந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே எங்களோட குடும்பத்தில் ஒருத்தருக்கு நடந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ வருத்தமாக இருக்கும்? மானக்கேடான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம், அதாவது நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. அந்த video இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ கவலையா இருக்குமே, என் பிள்ளைகள் பார்த்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குமே, என் குடும்பம் பார்த்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அதே போல தான் ஒவ்வொருத்தருக்கும். ஒவ்வொருவரும் யோசிங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும், அதை மட்டும் யோசிச்சு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் முடிவெடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கைஸ், இப்போ ஒரு ரெண்டு நாளாக ஒரு video ஒன்று ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அந்த video நான் வந்து சைட்டில் போடவும் தேவையில்லை. அடுத்தது வந்து அந்த video நான் விழாவாரியாக என்ன வீடியோன்னு கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது வந்து பொதுவாக ஒரு three D game ஒன்று தான். அது வந்து ஒரு moulavi ஒன்று அதில் கலந்து கொண்டிருந்தார். அதை வந்து பொதுவாக அதோட விட்டுடாமல் அதை வந்து video எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணி அவருடைய மானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர். இதில் அதில் ஒருத்தர் தான் video எடுத்திருப்பார். அதை வந்து பப்ளிஷ் பண்ணதுனால பல பேர் அதை வந்து ஷேர் பண்ணி கொண்டு அவருடைய மானத்தை வாங்கி கொண்டிருக்கிறீங்க. அது வந்து நல்லா பாதுகாக்கணும் எங்களை. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவருடைய இந்த video வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறதுனால கட்டாயமாக ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ளணும். இது வந்து நாளைக்கு எங்களுக்கு நடந்ததுன்னு சொன்னால், அது நாளைக்கு வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நடந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே எங்களோட குடும்பத்தில் ஒருத்தருக்கு நடந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ வருத்தமாக இருக்கும்? அதே போல தான் அவங்களுக்கும் அவங்களோட குடு குடும்பத்துக்கும் அந்த video பார்த்தேன்னு சொன்னால் எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஒரு மான மானக்கேடான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம், அதாவது நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அவருக்கு அது அதில் வந்து எந்த ஒரு வெக்கமும் இல்லை. அவர் வந்து அதில் பயந்திருக்கிறாரு. அதனால வந்து அதுலேருந்து இறக்க இறக்கிட சொல்லி சொல்றாரு. அதில் வந்து அதை video எடுத்து பப்ளிஷ் பண்ணி அவருடைய மானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறீங்க எல்லாருமே. நாங்கள் தான் சேர்ந்து தான் எல்லாம் எங்களை எல்லாரையும் பாதுகாக்கணும். இப்போ நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோமே, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பீங்க. எந்த அளவுக்கு உண்டா ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில், அதே போல் ஒவ்வொன்றிலையும் டிக்டாக்ல நான் காணல, ஆனால் டிக்டாக்லையும் வந்திருக்கலாம். நல்லா பாதுகாக்கணும். இது ஒரு டிக்டாக்ல போட்டு இல்லைன்னு சொன்னால் டிக்டாக்ல இதுவரையும் போட்டு இல்லைண்டா போற்ற வானம் யாரும். ஏன்னு சொன்னால் போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. அவருக்கு சரியான ஒரு சங்கடமான ஒரு நிலைமையாக இருக்குது இந்த video. அது வந்து நான் யோசித்தேன், அந்த video இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குமே, என் பிள்ளைகள் பார்த்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குமே, என் குடும்பம் பார்த்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அதே போல தான் ஒவ்வொருத்தருக்கும். இது வந்து இந்த ஒரு video மட்டும் இல்லை, இதே போல பலதரப்பட்டவர்களுடைய வீடியோக்கள் இருக்குது. அதே போல பலதரப்பட்டவர்களுடைய விடயங்கள்ல வந்து நிறைய பேர் இந்த வீடியோக்கள் அந்த வீடியோக்கள்ல விடயங்களை வந்து யாருமே கையடிக்க வானம், யாருமே விளையாட வானம். அவர்களுடைய கவலைகள்ல வந்து நீங்க வந்து பங்கு கொள்ளுங்க, கவலையாக பங்கு கொள்ளுங்க, சந்தோஷமாக இருக்க வானம் அவங்களோட கவலையில. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டின ஒரு வழிப்பிரகாரம் தான் என்னென்னா, எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நேரத்துல வந்து இன்னொருத்தர் பங்கு கொண்டு அவங்களும் சந்தோஷமா இருக்கிறே தான். அதே போல வந்து எங்களுக்கு ஒரு கவலையான நேரத்துல இன்னொருத்தர் வந்து பங்கு கொண்டு அவங்களும் கவலையாக இருக்கிறே தான் ஒரு முஸ்லீம் ஒரு முஃமினுக்குரிய ஒரு அடையாளம். இது வந்து என்னன்னு சொன்னா இது ஒரு ஜோக்காக இருக்கலாம், ஒரு ஃபன்னாக இருக்கலாம். இந்த video எடுத்து டிலி அந்த ஃபார்வர்ட் பண்ணது ஷேர் பண்ணது வந்து ஒரு ஃபன்னாக இருக்கலாம். அது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருடைய மானத்துல விளையாடி இருக்கிறீங்க எல்லாருமே. நல்லா பாதுகாக்கணும். அவர் வந்து ஒரு ஒரு ஆலிமாகவும் இருக்கிறாரு. இது ஒரு ஆலிமுக்கு மட்டுமல்ல, ஒரு ஆலிமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆபிதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அவாமா, அதாவது ஒரு பொதுமகனாக இருந்தாலும் சரி, யாருமே யாருடைய விடயங்களை வந்து விளையாடவானம். இது இப்போ உங்களுக்கு யாராலும் அனுப்பியிருந்தேன்னு சொன்னா நீங்கள் அவருக்கு வந்து சொல்லுங்க, இந்த video அழிக்க அந்த அழிச்சிருங்க, அனுப்பவானம் யாருக்குமே, பாவம் தான், இந்த பாவமான காரியத்தை வந்து யாருமே செய்யவானு நீங்கள் தூண்டுங்க. இன்ஷா அல்லா அல்லாஹ் தாலா உங்களுக்கும் அதில் பர்க்கத்தை வச்சிருப்பான், ரஹ்மத்தை வச்சிருப்பான். இன்ஷா அல்லா உங்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த மாதிரி ஒரு விடயங்களை வந்து அல்லாஹ் தாலா உதவி செய்வான். அதனால தான் நான் சொல்றேன், எனக்கும் ஒரு கவலையான ஒரு விடயமாக இருந்துச்சு. இதை வந்து எல்லாருக்குமே சொல்லணும். ஏண்டா இது வந்து பார்க்குற இடங்கள் எல்லாம் அந்த video தான் வந்து கொண்டிருக்குது. அதனால நான் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் அந்த வீடியோக்களில் அந்த இந்த மாதிரி வீடியோக்களை வந்து அனுப்புறதுல, அதே போல வந்து இந்த மாதிரி விடயங்கள்ல வந்து ஈடுபட்டதை வந்து முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அப்ப எங்களுக்கு உதவி செய்வான். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் யோசிங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும், அதை மட்டும் யோசிச்சு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் முடிவெடுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.